நம்முடைய கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினாலே உங்கள் யாவரையும் வாழ்த்துகிறேன். இன்றைய நாளில ஒரு எதிர்ச்சொல்லை பார்க்கலாங்க. குறுகியக்கு எதிர்ச்சொல் அகலம். இங்கிலீஷில் narrow opposite broad or wide அப்படின்னு சொல்லாங்க. இப்போ அகலமான பாதை. அகலம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ ஒரு பெரிய ரோடு இருக்குது, NH road இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். வண்டி நம்ம கார்லேயோ இல்லை பைக்லேயோ போயிட்டுருக்கோம் அப்படின்னா எந்த ஒரு தடையும் இல்லாமல் போகும் பொழுது நம்ம வேகமாக போவோம். கண்ட்ரோல் இல்லாமல் ஒரு 120 அந்த மாதிரி அந்த ஸ்பீடில் போவோம். அதே மாதிரி தாங்க இந்த விசாலமான வழின்னு சொல்கிறது. ஃபார் எக்ஸாம்பிள், ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள் கூட இருக்காங்க பசங்களோட அப்படின்னா, ஒரு பையன் பார்த்தீங்கன்னா எந்த ஒரு கெட்ட பழக்கமும் இல்லாமல் இருப்பான். ஆனால் ஒரு ஃப்ரெண்டு சொல்லுவான், அவனுடைய ஃப்ரெண்டு, டேய் எனக்காக ஒரு பஃப் இழு அப்படின்னு சொல்லுவான். உடனே என்ன பண்ணுவான் அவன், வேணாம் வேணாம்பா. அவன் அந்த நண்பனை திருப்திப்படுத்தணுங்கிறதுக்காக அவனுக்காக ஒரு இழுப்பு இழுக்கும் பொழுதுதான் பாவத்துக்கு முதல் அடி எடுத்து வைப்பது. அப்போ பார்த்தீங்கன்னா ஒரு நாள் தானே அப்படின்னு நினைப்பான். அடுத்த நாள் அதே மாதிரி அவனை கம்பல் பண்ணும் பொழுது அவன் அந்த காரியத்தை செய்ய செய்ய தொடர்ந்து அதுக்கு அடிமையாகி போயிடுவான். இது வந்து மனிதர்களுக்காக செய்கிற காரியம். அடுத்தது பார்த்தீங்கன்னா, நான் நினச்சதை சாதிச்சே ஆகணும், செய்தே ஆகணும்னு சொல்லி சுய எண்ணங்களையும் விருப்பங்களையும் ஆசைகளையும் நிறைவேற்றுவது. இப்படி பாவத்திற்கு பல காரணங்கள் சொல்லிகிட்டே இருக்கலாம். இந்த ஒரு மனுஷன் பாவத்தில் விழும்பொழுது அதுலேருந்து வெளியே வரலான்னு நினச்சா கூட முடியவே முடியாதுங்க. எப்படி புதகுழியில் விழுந்துட்டாங்கன்னு வச்சுங்களேன் ஒரு மனுஷங்க, அந்த புதகுழியில் பார்த்தீங்கன்னா கீழே காலை இழுக்கும் அந்த சேறு மேலே வரவே முடியாது. அதே போல தான் பாவங்கிறது பார்த்தீங்கன்னா ஒரு சேறு மாதிரி கீழே இழுத்துக்கிட்டே தான் இருக்கும், மனுஷனை மேலே வரவே விடாது, பாவத்திலேருந்து வெளியே வரவே முடியாது, குற்ற மனசாட்சி கொண்டு வருங்க. இப்போ என்னென்ன பாவம்னு ஒரு சில காரியங்களை மட்டும் நான் சொல்கிறேன். பாவம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா குடி, புகை, புகையிலை, இது எல்லாத்திற்கும் அடிமையாகிறது. பெண்களுக்கு அடிமையாகிறது, பொன்னாசை பொருளாசையினால லஞ்சம் வட்டி வாங்கிறது, பிறரை ஏமாற்றுவது, அபகரிப்பது, கொலை கொள்ளை, இதெல்லாம் வந்து பாவத்திற்கு சொல்ல ஒரு எக்ஸாம்பிள் சொல்கிறோம். அடுத்து பார்த்தீங்கன்னா ட்ரெண்டுங்கிற பேரில் அரைகுறை ட்ரெஸ் போட்டுட்டு போகிறது, பாலியல் காரியங்கள், காதல், செல்ஃபோன்ஸ், வீடியோ கேம்ஸ் இப்படிங்கிறது ட்ரெண்டுங்கிற முறையில் பாவம் செய்கிறது. அடுத்தது பார்த்திங்கன்னா போதை. போதைனா உடனே என்ன சொல்கிறது, இந்த ட்ரிங்க்ஸு, மது மட்டும்தான் சொல்கிறதல்ல, சினிமா ஒரு போதை, சீரியல் போதை, அதே போல் தூக்க மருந்து, தூக்கம் வரலைங்கிறதுக்காக தூக்க மருந்து டெய்லி சாப்பிட்ற எத்தனையோ மக்கள் போதையிலேயே தூங்கிட்டு இருக்கிறாங்க. அதே போல் பார்த்திங்கன்னா பாம்பின் விஷம், தேள்களின் விஷத்தை வச்சு போதை உருவாக்கி அதன் மூலமாக சுகத்தை அனுபவிப்பது, கஞ்சா, அபின், குட்கா, அது போல் நிறைய காரியங்களை உபயோகிப்பது. அடுத்தது பார்த்தீங்கன்னா லோனை போட்டுட்டு ஆடம்பரமாக வாழ்றது. பார்த்துக்கலாம் போங்க, லோனை கட்டிட்டா போச்சு அப்படின்னு சொல்லிட்டு ஆடம்பரமாக வாழ்றது கூட ஒரு பாவமான காரியம். தேவைக்கு மட்டும்தான் நம்ம காரியங்களை செய்யணும். அடுத்தது பார்த்தீங்கன்னா கலாச்சார சீரழிவு. ஒருவனுக்கு ஒருத்திங்கிறதெல்லாம் மாறி போச்சுங்க. இப்போ கள்ளக்காதல் அதிகமாக பெருகிருச்சு. இன்னொன்று பார்த்தீங்கன்னா ஆஃபீஸ் ஸ்பௌஸ் அப்படிங்கிறது, வீட்டில் கணவரோ மனைவியோ இருந்தாலும் ஆஃபீஸில் ஒரு பெண்ணையோ ஒரு ஆணையோ கூட வச்சுக்கிறது. அடுத்தது பார்த்தீங்கன்னா ஓரின சேர்க்கை. இப்படி பல காரியங்கள் கலாச்சார சீரழிவுனால மக்கள் போயிட்டே இருக்கிறாங்க. இதெல்லாம் செய்யறது பார்த்தீங்கன்னா எந்த ஒரு இடையூறு இல்லாமல் தன்னுடைய சந்தோஷமே பெருசுன்னு நினச்சி எத்தனையோ மக்கள் விசாலமான வழின்னு சொல்லிட்டு நரகத்திற்கு நேராக போயிட்டு இருக்கிறாங்க. இப்படிப்பட்ட மக்கள் தான் பார்த்தீங்கன்னா விசாலமான வழியில செல்கிற மக்கள், அகலமான பாதையில செல்லுகிற மக்கள். அடுத்தது பார்த்தீங்கன்னா அகலத்துக்கு என்னன்னு பார்த்தோங்க குறுகிய வழி. இதுல இங்க வேதாகமத்துல பார்க்குறோம் இடுக்கமான வாசல்னு சொல்லிட்டு. இது ரொம்ப கஷ்டமான காரியம்தாங்க. ஆனா இந்த இடுக்கமான வாசல் வழியா உட்பிரவேசிக்கும் பொழுது பார்த்தீங்கன்னா நித்திய ஜீவனை பெற்றுக்கொள்ள முடியும். இதுக்கு ஒரே ஒரு காரியம் சொல்லாங்க. அகலமான காரியத்துக்கு நிறைய காரியங்களை பேசணும். ஆனா இந்த இடுக்கமான வாசல் வழியை உட்பிரவேசிப்பதற்கு ஒரே காரியம் தாங்க, இயேசுவை பின்பற்ற வேண்டும். இயேசுவே வழி என்று சொல்லி அவரை பின்பற்றுகிறவர்களா இருக்கணுங்க. அப்ப இயேசுவை பின்பற்று அப்படின்னு சொல்றதா ரொம்ப கஷ்டமான காரியம். இப்போ அகலமான வாசல் வழியா உலக மக்கள் மட்டும் பிரவேசிக்கலைங்க. எத்தனையோ கிறிஸ்துவ மக்கள் பார்த்தீங்கன்னா கிறிஸ்துவை அறிந்து கொண்டு அவருடைய வழியில பின்பற்றி கொண்டிருந்த மக்கள் கூட இந்த நாட்களில் பார்த்தீங்கன்னா எந்த ஒரு கஷ்டமும் படாம அந்த விசாலமான வழியில போறது நல்லதா இருக்குன்னு சொல்லிட்டு எத்தனையோ பேர் பாவத்துல விழுந்து போயிட்டு இருக்கிறாங்க. ஆனா இந்த குறுகிய வாசல் வழியை உட்பிரவேசிக்கிற மக்கள் பார்த்தீங்கன்னா உத்தமர்களா இருக்க, உண்மையா இருக்க, யாருக்கும் எந்த தொந்தரவும் இல்லாம இருக்க, சண்டை போடாதவர்களாக, கோபப்படாதவர்களாக, இச்சை அடக்கம் உள்ளவர்களாக, அன்புள்ளவர்களாக இப்படி இருக்கும் பொழுது இடுக்கமான வாசல் வழிதாங்க கஷ்டமான காரியம்தான். உலக மக்கள் பார்க்கும் பொழுது, இது உனக்கு ஒண்ணுமே இல்லை, நீ எந்த ஒரு சந்தோஷத்தை அனுபவிக்கல, உலக சந்தோஷத்தை அனுபவிக்கலன்னு சொல்லி கேலி பண்றாங்க தான், கிண்டல் பண்றாங்க தான், உனக்கு பொழைக்க தெரியலன்னு சொல்லி எத்தனையோ பேர் வந்து கேவலப்படுத்துறாங்க தான். ஆனா அந்த கேவலத்தின் மத்தியிலும் கர்த்தரை பின்பற்றவர்களா இருக்கும் பொழுது நித்திய ஜீவனை பெற்றுக்கொள்ள முடியுங்க. ஏன்னா இந்த நாட்களில கேட்டுக்கு போகிற வாசல் நிறைய இருக்குங்க. ஆனா இடுக்கமான வாசல் வழி உட்பிரவேசிக்கிறவங்க கொஞ்சம் பேர் தான். அப்ப அந்த கொஞ்சம் பேர்ல நம்மளும் இருக்கணுங்க. அப்படி இருக்கும் பொழுது நம்முடைய வாழ்வு ஆசீர்வாதமா இருக்கும். பாடு இருக்குந்தாங்க, கஷ்டம் இருக்கத்தான் செய்யும். ஆனா அந்த பாடுகளின் மத்தியில, கஷ்டத்தின் மத்தியில, துன்பத்தின் மத்தியில, வேதனையின் மத்தியில நம்ம கிறிஸ்துவ உறுதியா பற்றி பிடித்து கொண்டோம்னு வச்சுக்கோங்களேன், அப்ப நம்ம அந்த பாடுகள்ல இருந்தும் கஷ்டங்கள்ல இருந்தும் நம்ம விடுதலையாகி சந்தோஷமாய், சமாதானமாய், ஆரோக்கியமாய், சுகமாய் வாழ முடியுங்க. எனவே நீங்க ஒரு நிமிஷம் இந்த வீடியோ பார்த்து கொண்டு இருக்கிற ஒவ்வொருவரும் நீங்க யோசிச்சு பாருங்க, உங்களுடைய வழி எந்த வழியா இருக்கு? கிறிஸ்துவை பின்பற்றுகிற இடுக்கமான வழியா, இல்ல பாவத்துக்கு நேரா போகிற விசாலமான வழியில பிரவேசிக்கிறீங்களா?
ஒரு நிமிஷம் யோசிச்சு பாருங்க. விசாலமான வழியில போனீங்கன்னா தானே தற்கொலை பண்ணுகிற வழியா இருக்கும். ஆனா இடுக்கமான வழியில போகும் பொழுது கர்த்தரை பின்பற்றவர்களா இருப்போம், சமாதானத்தோடு வாழ்வோம். ஜெபம் செய்வோம். நல்ல பிதாவே, உங்க சமூகத்தில் எங்களை ஒப்பு கொடுக்குற ஆண்டவரே, இந்த நாளில ஒரு எதிர்ச்சொலை பார்க்க கிருபை பாராட்டினீங்க, நன்றி ஆண்டவரே. குறுகிய எதிர்ச்சொல் அகலம் என்று சொல்லி பார்த்தோம் ஆண்டவரே. ஆம் ஆண்டவரே, ஒவ்வொரு மக்களை நாங்கள் ஆண்டவர் இந்த நாளில் பார்க்கிறோம் ஆண்டவரே. பாவத்திற்கு போகிற வழி பெரிதாக இருக்குது, விசாலமாக இருக்கிறது, எந்த ஒரு தடையும் இல்லை, எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை, சந்தோஷமா இருக்குது என்று சொல்லி எத்தனையோ மக்கள் அந்த பாவத்தில் விழுந்து போய் கொண்டே இருக்கிறாங்கப்பா. பாவம் என்பது நரகத்திற்கு போகிற வழி ஆண்டவரே. ஆனால் இடுக்கமான வழி என்று சொல்லுகிறது கேட்டுக்கு போகிற வழி அல்ல, நித்திய ஜீவனுக்கு போகிற வழி ஆண்டவரே, உங்களுடைய வழியாக இருக்கிறதப்பா. வேதத்துல வாசிக்கிறோம் யோவான் 14:6 நானே வழி என்று சொல்லி நீங்க சொல்லியிருக்கீங்க ஏசப்பா. உங்க வழியில செல்லுகிறவளா ஒவ்வொருவரை மாற்றி கொடுங்க தகப்பனே. வேதத்துல வாசிக்கிறோம் நீதிமொழிகள்ல, மனுஷனுக்கு செம்மையாய் தோன்றுகிற வழி உண்டு, ஆனால் அதன் முடிவோ மரண வழிகள் என்று சொல்லி அப்பா ஆண்டவரே, ஆவி ஆத்துமா சரீரத்தை தொலைத்து கொண்டிருக்கிற ஒவ்வொரு மக்களை நாங்கள் இந்த நாளை நினைவு கூறுகிறோம். அவர்கள் எல்லாம் மனம் திரும்பட்டும் ஆண்டவரே, இடுக்கமான வாசல் வழி உட்பிரவேசிக்கட்டும் ஆண்டவரே. கிறிஸ்துவே வழி என்று சொல்லி மனம் திரும்பி ஆண்டவரே உங்க நாமத்தை மகிமைப்படுத்தும்படியாக உண்மையான வழியை வாழ கிருபை பாராட்டுங்கப்பா. எங்களை உங்க கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே. எந்த இடத்திலும் வழி தவறி போகாதபடிக்கு, எங்கள் கால்கள் சறுக்காதபடிக்கு நேர் வழியில செல்லும்படியாக கிருபை பாராட்டுங்க, ஆசீர்வதிங்க எல்லாரையும் ஆண்டவரே, கிறிஸ்துவின் வழியாக கொண்டு சேருங்க ஆண்டவரே. உங்க கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம். இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன். தொடர்ந்து மரண வழிகளுக்கு விலகி ஜீவ வழிக்கு நேராக வாருங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.